வெட்டியான் ஒருத்தன் பிணத்துக்காக குழி தோண்டும் போது சிவலிங்கத்தை கண்டெடுத்தான். அதை அரசனிடம் சென்று கொடுத்தான். ஆனால் அரசனோ சுடுகாட்டில் கிடைத்ததை நீயே வைத்துக்கொள், சுடுகாட்டு சாம்பலை வைத்து அபிஷேகம் செய் என்று ஏளனமாக சொன்னான். இறை வழிபாடு என்றால் என்னவென்றே தெரியாத அவனோ அரசனின் வார்த்தைகளை நம்பி பிணம் எரித்த சாம்பலை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தான். ஒரு நாள் திடீரென்று பெய்த மழையால் சுடுகாட்டு சாம்பல் முழுவதும் கரைந்து விட்டது. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய சாம்பல் இல்லையே என்று வருந்திய அவனோ வரட்டிகளை அடுக்கி தீயை மூட்டி தன் மனைவியிடம், நான் இந்த தீயில் குதிக்கிறேன், என்னுடைய சாம்பலை எடுத்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய் என்று கூறினான். மனைவியோ, நீங்கள் இறந்து விட்டால் இங்கு வரும் பிணங்கள் சீரழிந்துவிடும், அதனால் நானே விழுகிறேன் என்று கூறிக்கொண்டே விழுந்து விட்டாள். இருவரின் பக்தியிலும் தெளிந்த சிவபெருமான் அவளை உயிர்ப்பிக்க செய்து இருவருக்கும் முக்தி கொடுத்தார். தங்கத்தினாலான லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த அந்த அரசனோ இந்த தகவலை அறிந்து மனம் வருந்தினான். பக்தி என்பது ஆடம்பரத்தில் இல்லை, தூய அன்பினால் மட்டுமே மலரும் என்று உணர்ந்து.